எல்லோரிடமும் நல்லவராக இருங்கள் மறுமையில் அது பயன் தரும் கொடுத்த வாக்குப்படி நடக்காதவன் மார்க்கத்தை பின்பற்றுபவன் அல்ல ஒருவன் யாரிடம் பழகுகிறானோ அவனது குணம் அவனுக்கு வந்துவிடும் ஏனெனில் ஒவ்வொருவனும் தன் நண்பனையே அதிகம் பின்பற்றுவான் ஒருவருக்கு ஒருவர் அன்பை கொள்ளுங்கள் அப்போது மனதிலுள்ள பொறாமையும் அழியும் தீயவர்களுடன் நட்பு கொள்ளாதே மீறினால் அவர்களின் பாவங்களும் நட்பு கொண்டவரின் கணக்கில் சேரும் வணக்கம் பதினான்காம் திகதி மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடித்த வள்ளல் திருமதி ரஞ்சனா கதிரவேலு இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது நன்றி